தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு மட்டும்தான் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னே அவங்களுக்கே அந்த கட்சிக்காரங்களுக்கே தெரியாம இப்போ வரைக்கும் ஒரு கட்சி இருக்குன்னா அதான் அந்த பக்கா மாஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பக்கா லூஸ் கட்சி. சொல்லிக்கிறாங்க தக்க தாங்க வந்து பெரிய பக்கா மாஸ் கட்சி யார் தெரியுமா, யார் தெரியுமா மாசு, நாங்க தான் மாசு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது மாசு இல்லை, அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் லூஸாக தான் இருக்குங்கிறதுக்கு வந்து நமக்கு பல சான்றுகளை நம்ம தொடர்ச்சியாக அடிக்கிட்டோம். இருந்தாலும் இல்லை இல்லை நாங்கள் எப்படிலாம் கொள்கையை அறிவிக்கிறோம் பாருங்க, எப்படிலாம் கோட்பாடை சொல்கிறோங்கிற பாருங்க அப்படின்ற பேரில் அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் வந்து பலதரப்பட்ட விளக்கங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இன்றைக்கு கண்டென்ட் இல்லையடா அப்படின்னு இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் பண்ணால் தாவேக்காவுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், முன்னாடி கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தாப்புல, இப்போ துணை பொதுச் செயலாளர் இருக்காப்புல நம்ம அண்ணன் ராஜ்மோகன். ஆனால் ராஜ்மோகன் அவர்கள் மீது நமக்கு பெரிய மரியாதை மதிப்பு உண்டு. அந்த கட்சியில பல பேர் தற்கொலை தரம் பண்ணாலும் அண்ணன் சரியாக பேசுவாப்புல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வரைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா டே காசி நீயுமாடா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கே தோணும். அதாவது தற்கொலைகள்லாம் சேர்ந்து ஒரு கட்சியில் இருக்காங்களா, இல்லை கட்சிக்கு போனதுக்கப்புறம் தற்கொலை ஆயிட்டாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நமக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அப்படிப்பட்ட சில தொடர்ச்சியான வாதங்களை, சில பேச்சுக்களை அண்ணன் ராஜ்மோகன் அவர்களும் பேசிட்டு இருக்காரு. வாருங்கள் ஒருவர்களே, இது மாதிரி பல காமெடிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த பல காமெடிகள், பல குழப்பங்கள், இந்த தற்கொலைத்தனமான வாதங்களை நம்ம வந்து இன்றைக்கு உடச்சி எறிய போறோம். அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் என்ன பேசினாரு பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் வந்து இன்னைக்கு கோட்பாடு, தாவேக்காவுடைய கோட்பாடு என்ன, கொள்கை கோட்பாடு ஏறக்குறைய ரெண்டும் ஒரே இதுதான், உங்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்றத கேள்வியாக வைத்து இன்னைக்கு வந்து அவர் பேசியிருக்காரு, பதில் சொல்லியிருக்காரு. கோட்பாடுனா தாவேக்காவுடைய கோட்பாடு என்ன தெரியுமா அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா, என்ன என்ன சொல்றாரு தெரியுமா, அது குறிப்பா பார்க்கணும். நீங்க சொல்றதை விட போட்டு விடுறேன், நீங்களே பாருங்க.
டிவிகேயோட கோட்பாடு என்ன?
எந்த ஒரு கட்சிக்குமே கோட்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
சரிங்க,
இரண்டு வகையான கொஸ்டின்ஸ்க்கு அது பதில் சொன்னா அதுதான் அந்த கட்சியினுடைய கோட்பாடு.
நல்லா கேட்டுங்க. இரண்டு வகையான கேள்விகளுக்கு பதில் சொன்னால் அதுதான் அந்த கட்சியுடைய கோட்பாடு. என்ன அந்த அந்த இரண்டு விதமான கேள்விகள் நீங்களே பாருங்க.
ஒன்று, யாருக்காக அந்த கட்சி போராடுகிறது? இரண்டு, எதற்காக அந்த கட்சி போராடுகிறது?
நல்லா கேட்டுக்கோங்க. யாருக்காக அந்த கட்சி போராடுகிறது, எதற்காக அந்த கட்சி போராடுகிறது, இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் எந்த கட்சி சொல்லுதோ, எதை எந்த பதில் எப்படி சொல்றாங்களோ அதை வச்சுதான் அவங்களுக்கு கோட்பாடு என்னங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அண்ணன் சொன்ன பதில் என்ன தெரியுமா, நீங்களே பாருங்க.
யாருக்காக, எதற்காக? தமிழர்கள், தமிழ் சமூகம் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சிறந்த பொக்கிஷம் என்பது திருக்குறள். அதை தந்தது வள்ளுவர். வள்ளுவர் தந்த குறளில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை வழிகாட்டி வாசகமாக எடுத்து தந்தவர் எங்களுடைய வெற்றி தலைவர்.
ஆ
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை கோட்பாடே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். பிறப்பால ஒருத்தர் உயர்ந்தவர், ஒருத்தர் தாழ்ந்தவரும் கிடையாது. இங்க அனைவருமே சமம் என்ற சமத்துவத்தை போதிக்கக்கூடியதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
புல்லரிச்சிச்சுல இப்பதான் நமக்கு வந்து கேள்வி வருது. அண்ணன் ராஜ்மோகன் சொன்னபடி வந்துட்டா ஒரு கட்சி எதற்காக போராடுது, யாருக்காக போராடுதுங்கிறத வச்சு அந்த கட்சியுடைய கோட்பாடுங்கிறத சொல்லலாம் அப்படிங்கிறாப்புல. அந்த ரெண்டு கேள்விகளுக்கு பதில் என்ன சொல்றாருன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அப்போ தாவேக்காங்கிறது வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாங்கன்னா அவங்களுடைய கோட்பாடுனா அப்போ ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து போராடுறோம்னு சொல்ல வராங்களா? ஓ, அப்படிங்கும்போது இந்த காவிரி சிக்கல் இருக்குமேங்க, காவிரி சிக்கல் கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டேங்கிறான், எங்களுக்கு தான் அப்படிங்கிறான். உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொன்னாலுமே உச்சநீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை மீறி அவங்க செயல்படுறாங்க. ஒட்டுமொத்த தமிழருடைய வாழ்வாதாரத்தில் வந்து அடிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இடத்துல தவெக எங்கே ஸ்டாண்ட போடும்? ஏன்னா யாருக்காக போராடுகிறார்கள், எதற்காக போராடுகிறார்கள் என்பதை வைத்து தான் அவருடைய கோட்பாட்டை சொல்ல முடியும். எங்களுடைய கோட்பாடு பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்ட்டாப்புல சிங்கே ஆகலையே. ஏங்க எப்படிங்க எனக்கு ஒன்றும் புரியலங்க. தமிழர்களுக்காக விஜய் நிப்பாரா இல்ல கன்னடர்களுக்காக நிப்பாரா? காவேரி சிக்கல்ல யாருக்காக நிப்பாரு? இல்ல திரும்ப மாதிரி இங்க இருக்கக்கூடிய தவெக எப்படி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடுதோ அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடுவாங்க இப்படி உருட்டுவாரா? என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. இதே போல முல்லை பெரியாற்று சிக்கல்ல கேரளாக்கு ஆதரவாக நிப்பாரா இல்ல தமிழர்களுடைய உரிமைக்காக நிப்பாரா தவெக தலைவர் விஜய், அந்த பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் விஜய்? ஏன்னா இவர் சொல்றபடி பார்த்தா எதற்காக அந்த கட்சி போராடுது, யாருக்காக அந்த கட்சி போராடுது? இப்ப யாருக்காக போராடுது? இந்த இடத்துல தமிழருக்காக போராடுமா இல்ல மலையாளிகளுக்காக போராடுமா? சொல்லுங்க. வடக வடவருடைய வருகை பற்றி தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்ன? நம்ம என்ன சொல்றோம்? இன்னர் லைன் பெர்மிட் கொண்டு வரணும், அவங்க வரக்கூடிய விஷயங்களை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பேசுறோம். இதை விஜய் இப்போ வரைக்கும் பேசலைங்க. அவர் பேசுறாருல, என்ன பேசலைங்கிறீங்க அப்படின்னு பாப்பல. பேசல. பேசணும்னா பேன் இண்டியா படம் ஆக்க மாட்டாங்க. நாங்கள் பான் இந்தியா ஸ்டாராக பார்க்குறோங்க, தளபதி கடைசி படத்தை பாருங்க வே வேற மாதிரி இந்தியா முழுவதும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அது பிரச்சனை ஆயிரும். ஏன்னா வடக்கன்ஸ்லாம் கொந்தளிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ வரைக்கும் பேசல. அப்போ இந்த சமயத்துல தமிழருடைய உரிமைக்காக நிற்பாங்களா இல்ல வடவர்களுடைய வருகை வருகையை வந்து ஆதரிச்சு வரட்டும், என்ன பிரச்சனை, பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அப்படிம்பாரா? அப்படி சொன்னார் அப்படின்னா தமிழருடைய உரிமையில் விஜயுடைய பங்கு எந்த இடத்துல இல்லை. அது அது வந்து தமிழருடைய உரிமையை பறிக்கப்படுவதில் விஜய்க்கு எந்த ஒரு அக்கறை இல்லை அப்படிதான் பார்க்க முடியும். என்ன லூசுத்தனமா சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. எதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சீங்க? அண்ணா seeman அவர் சொல்லுவாங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் எதுக்கு ஆரம்பிச்சிருக்க, பிறப்புக்கு எல்லாம் உயிருக்கும்னா உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிக்க வேண்டியதானப்பா அப்படிம்பாங்கல்ல. அப்படிதான் இருக்கு காமெடி. இப்ப நம்ம சொல்றோம் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வைக்கிறோம். சொல்லப்போனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது நாம் தமிழ் தான் முதல் முதல்ல கட்சியுடைய அந்த உறுப்பினர் அட்டையில முதல் பகுதியில் வந்து வச்சுச்சு. அதை பார்த்தா காப்பி அடிச்சிருக்காப்புல தலை நம்ம தவெக தலைவர் விஜய். இப்போ காப்பி அடிச்சுக்கிட்டு எங்களுடைய கொள்கை கோட்பாடுங்கிறது பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குமா அப்படிலாம் நிற்க முடியாதுங்க. இப்போ நம்ம சொல்றோம் வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு. இதை விஜய் சொல்லுவாரா? சொல்லுவாரா? யார் வேணா வா வாழு, ஆனா எங்க ஆட்சியின் கீழ் வாழு, தமிழர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறோம்ல. தமிழ் தேசிய கோட்பாடு தான் சொல்லுது.
தமிழ் தேசிய சித்தாந்தம் என்ன என்ன எங்களுடைய கொள்கை என்றால் என்ன? தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும், தமிழருக்கென்ற ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு அரசை நிறுவுவதுதான் தமிழ் தேசிய அரசியல். இன்றைக்கு மாநில சுயாட்சி தமிழ் தேசிய அரசியல் நம்ம ஆயுத போராட்டம் எடுக்கல, ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டுச்சு, தனிநாடு கேட்கல. மாநில சுய சுயாட்சியை அடிப்படையாக கொண்டு தமிழருக்கான இறையாண்மை கொண்ட மொழி, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் காப்பதற்காக ஒரு அரசு நிறுவுவதுதான் தமிழ் தேசிய அரசியல். இதை விஜய் பேசுவாரா வெளியே வெளிப்படையா? இதே எங்களோட கொள்கை அப்படின்னு என்ன கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? பிறப்புக்கும் எல்லாம் இப்ப நீங்க சொல்லுங்க, யாருக்காக போராடுறீங்க, எதற்காக போராடுறீங்க? சா அவங்களுடைய முதல் மாநில மாநாட்டில் சொல்றாப்புல, சாதி மத இன வேறுபாடின்றி நம்மளாம் இருக்கோம். இன இனத்தை எப்படி சேர்ப்பீங்க இதுல? அதான் சொல்றேன், இனத்தை நீங்க சேர்த்தீங்கன்னா சாதி மதம் அது பிளவு ஏற்படுத்தும். மொழி இனத்தை நீங்க எப்படி சேர்ப்பீங்க? மொழி பிளவு ஏற்படுத்துமா? அதான் கேட்கிறேன், எதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கீங்க? உலக வெற்றி கழகம்னு வச்சுக்கணும் தானே. இப்படி லூசுத்தனமா கூமுட்டத்தனமா ஏதாவது பேசினா கலாய்க்காம என்ன செய்வோம்? உடனே கலாய்ச்சா மட்டும் எங்களை கலாய்க்கிறாங்க, எங்களுக்கு இது பண்ண விமர்சிக்கிறாங்க. செய்யறதுலாம் அப்படிதானே இருக்க போறோம். கொள்கையற்ற கேள்விக்குறிகள். தற்குறினா கோச்சிக்கிறான் இல்ல, கேள்விக்குறின்னு சொல்லுமா, ஆச்சரியக்குறின்னு சொல்லுமா, எங்களுக்கு எதுவுமே தெரியலங்க. இப்ப ராஜ்மோகனா கேவலப்படுறாப்புல இது மாதிரி இதை பேசிக்கலாம். உங்களை யார் இப்ப எங்களுக்கு பேச சொன்னா? கொள்கை கோட்பாடு வந்து யார் சொல்ல சொன்னா? கொள்கை இல்லையே, கொள்கையற்ற கூமுட்ட கூட்டமாக தானே அந்த கூட்டம் இருக்கு. இதை மறுப்பீங்களா ராஜ்மோகன் அவர்களே? தனிப்பட்ட முறையில் உங்க மீது மதிப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி தற்கொலைத்தனமான வாதங்களை முன் வச்சீங்கன்னா நீங்க தான் பேச, நீங்க தான் கட்சியோட பொறுப்பாளர், சொல்லுங்க. சரி விடுங்க, இவர் விடுவான். இப்போ இப்போ தவெக புதுசாக சேர்ந்திருக்காருல செங்கோ இட்டையன். அந்த செங்கோ இட்டையன் நேற்றைய தினம் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டாப்புல, அந்த தீப திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு நேத்து. சரி இது பதிவு போறாரு பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா பரவாயில்ல, கட்சியில் சேர்ந்த உடனே இயங்க ஆரம்பிச்சிட்டாப்ல அப்படின்னு உடனே யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்சிட்டாப்ல, இன்ஸ்டால பேஜ் ஆரம்பிச்சிட்டாரு, ரீல்ஸை போட ஆரம்பிச்சாப்ல. தாவேக்கால சேர்ந்தோடனே உடனே தாவே கூடி தாவேக்கால சேர்ந்தா முதல் அடிப்படை தகுதி என்ன? ரீல்ஸ் போட தெரியணும். நல்லா ரீல்ஸ் போடணும், நல்லா இங்கிட்டு பிஜிஎம் வைக்கணும், தளபதியுடைய பாட்டை போடணும், உன் ரத்தம் என் ரத்தம் வேறு இல்லை அப்படின்னு நாலு பாட்டை போட்டு நீ நாலு ரீல்ஸை போட்டாதான் தாவேக்கால இருப்பதற்கு முதல் தகுதி. பிரபலமா இருக்கணும்ப்பா. எப்படி தளபதி பிரபலமா இருக்காரோ அது மாதிரி எல்லா மாவட்ட செயலாளரும் எல்லா பொறுப்பாளர்களும் பிரபலமா இருக்கணும் அடிப்படையில் தானே. சரி அதை ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆரம்பிச்சோன்னா சரி இந்த பதிவு போறாரு, அந்த பதிவுல என்னடா பார்த்தா புதியதாக ஒரு கொள்கை தலைவரை அறிமுகப்படுத்துறாப்புல நம்ம செங்கோ இட்டையன். அது யாருன்னு பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கொள்கை தலைவராக புதியதாக அறிமுகப்படுத்தினார். எப்படி அதை ஏற்க முடியும் அப்படின்னு எந்த தாவேக்காரனும் கேட்கல. ஏன்னா ஒரு கட்சியிலிருந்து மாறி வந்துட்டாருங்க. ஒரு கட்சியிலிருந்து மாறி வந்துட்டாலே இன்னொரு கட்சியில் சேர்ந்துட்டாலே பழைய அடையாளங்களை வந்து எந்த கட்சி யாருமே தூக்கி சுமக்க மாட்டாங்க. ஆனா இவர் மட்டும் பாருங்க அம்மையார் ஜெயலலிதாவை போடுறாப்புல. இதுக்கு தாவேக்காரன் பார்த்தோம்னா இதுக்கு கண்டிக்கிற மாதிரி தெரியல. அருண் ராஜா அவர்கள் சொல்றாப்புல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்கிறாப்புல.
முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்கீங்க. அவர் வந்து ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கிறது உங்களுக்கு எந்தவித சங்கடமோ இல்ல வந்து இது இதுவோ இல்ல.
நெருடலோ சங்கடமோ எதுவுமே இல்லை.
எனக்கு ஒன்றும் புரியலைங்க. நாளைக்கு திமுக இருந்து எவனாவது சேர்ந்தா ஐயா கருணாநிதி படத்தோட ஒரு ஃபிளெக்ஸ் அடிப்பாப்லையா? இப்போ நம்ம சிடிஆர் நிர்மல்குமார், சிடி நிர்மல்குமார் இருக்காப்புல, அதே கட்சியில தான் இருக்காப்புல தாவேக்கால. அவர் இதுக்கு முன்னாடி பாஜக இருந்தார். அப்போ சாவர்கர் படத்தை போட்டு ஒரு ஃபிளெக்ஸ் அடிச்சா ஏற்றுக்குறாங்களா அவங்க? கொள்கை எதிரிங்கிறாங்களே. என்னடா அது கட்சியா, என்னடா அது கேலி கூத்தா இருக்கு.
சரி, இவ்வளவு விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படின்ட்டு இன்னைக்கு டெலிட் பண்ணிட்டாப்ல, அந்த பதிவை டெலிட் பண்ணிட்டாப்ல. நேற்று போட்ட பதிவை இன்னைக்கு காலையில நீக்கி விட்டாரு. பரவாயில்ல, மானசன் திருந்திட்டாரு போல அப்படின்னு நினைச்சா டெலிட் பண்ணிட்டு திருப்பி பதிவு போறாரு. ஆக்சுவலாக நேற்று முடிஞ்சு கா கார்த்திகை தீபம், இன்னைக்கு திருப்பி பதிவு போறாரு. இப்போ பார்க்குறான் பைத்தியக்காரனா? இந்த விஜய் எப்படி இந்த லைட் அமர்த்தி அமர்த்தி போடுவாரா? இந்த கிறுக்குத்தனமா சரின்னு சொல்லுவாங்க இல்லை, எதுக்கு டெலிட் பண்ணீங்க, எதுக்கு திருப்பி போடுறீங்க, ஒன்றும் புரியல. ஏன்னா லூசுத்தனமா இருக்காங்க இப்போ கட்சியில் சேர்ந்துட்டாலே நான் சொல்லிடுறேங்க, தற்குறியா இருக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா, இல்லை இந்த கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறம் தற்குறி ஆயிடுவாங்களான்னு தெரியல. அப்படி ஒரு கட்சி இருக்கு, என்ன திருப்பி பதிவு போறாரு. இந்த கேலி கூத்து, இந்த மாதிரியான கேலி கூத்து ஏன் நடக்குமா? ஒரு கட்சிக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து இவங்க கொள்கை தலைவர் ஏற்றுக்கிறாங்கன்னா, எம்ஜிஆர் மேலே நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு, அதை நான் தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ அம்மையார் ஜெயலலிதா எடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு இது இது குறித்து வந்து இவர்கிட்ட புஷியானந்த கேள்வி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டாரு. புஷியானந்த் தெரிச்சு விட்றாப்புல, பது வாயை திறந்தாலும் நீ கேள்வி கேட்பீங்க, நான் சொல்ற பதில் வச்சு பிடிப்பீங்க, பேசாதானே இந்த பாரு அப்படின்னு புஷி தப்பிக்கிறாப்புல. அப்போ இப்படி ஒன்னத்துக்கும் இருக்காது, எதுக்கு கட்சி ஆரம்பிச்சோம்னே தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்தை நீங்க வெளில வைக்க போறீங்களா? இந்த கூட்டத்துக்கு வாக்கு செலுத்த போறீங்களா? ரீல்ஸ் மட்டும் இல்லை, நான் இன்ஸ்டாகிராம் மட்டும் தடை பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், தாவேக்காங்கிற ஒரு கட்சி இருக்குமான்னு தெரியாது. ட்விட்டர் பக்கம் வந்தீங்கன்னா பெருசாக அந்த எக்ஸலத்தில் வந்து பெருசாக யாரும் ஆக்டிவாக இருக்கு இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அவ்வளவும் ஆபாசம் தான். இவங்ககிட்ட போய் நம்ம ஒரு ஒரு கேள்வி கேட்டோம்னா அப்போ ஆபாசமாக திட்டுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தை பதிவு பண்ணுவாங்க. அதனால தாவேக்காங்கிற ஒரு கட்சி கூடிய விரைவில் அழிய போகுது. ஏன்னா அதில் கொள்கை கோட்பாடு இருந்தாவது நிற்கும், எதுவுமே இல்லை. கொள்கையற்ற கூமுட்டையாக இருந்தால் எப்படிங்க நிற்கும்? உறவுகளை இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.